வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாளைக்கு செப்டம்பர் ஏழாம் தேதி ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. பெரும்பாலும் அதிகப்படியான மக்கள் நாளைக்கு திருவண்ணாமலையில் குவிவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டையும் தாண்டி ஆந்திராவிலிருந்து நிறைய பேர் திருவண்ணாமலைக்கு வராங்க. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம எப்படி திருப்பதியை நோக்கி படையெடுக்கிறோமோ அதே மாதிரி இவங்க அங்கேருந்து அருணாச்சலம் அருணாச்சலம்னு கேட்டு வராங்க. யாருமே திருவண்ணாமலைன்னு கேட்கறது இல்லை. இப்போது முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட திருவண்ணாமலைன்னு கேட்டால் மட்டும்தான் தெரியும். அருணாச்சலம் எந்த பஸ்ஸு போகும், இல்லை அருணாச்சலம் இந்த ட்ரெயின் நிற்குமான்னு கேட்குறாங்க. ஆனால் அருணாச்சலம்ங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை, திருவண்ணாமலை தான். அந்த திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயில் அப்படிங்கிறது இயக்கப்பட இருக்கிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் குவியக்கூடிய அந்த கிரிவலத்திற்காக சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. நாளை காலை பத்து பத்து மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது விழுப்புரத்திலிருந்து இயங்கும். எட்டு பெட்டிகளை கொண்ட முன்பதிவு இல்லாத பெட்டிகளாக இந்த ரயிலானது இருக்கும். பத்து பத்துக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலுக்கான எண் சைபர் அறுபத்தி ஒன்று முப்பது அப்படிங்கிற நம்பரில் இருக்குது. காலையில் பதினொன்று நாற்பத்தி அஞ்சுக்கு திருவண்ணாமலை போயிடுது. பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு போகக்கூடிய இந்த ட்ரெயின் அடுத்து ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே பன்னெண்டு நாற்பது மணிக்கு திரும்பவும் திருவண்ணாமலையிலிருந்து ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று இருபத்தி ஒம்பது அப்படிங்கிற நம்பரில் கிளம்பி ரெண்டு பதினஞ்சு மணிக்கு விழுப்புரத்தை வந்தடைகிறது. இப்போது பஸ்ஸில் நிச்சயமாக எல்லா பஸ்ஸுமே திருவண்ணாமலைக்கு கூட்டமாக தான் இருக்கும் இந்த கிரிவலத்திற்காக. ஆக எட்டு பெட்டிகளை கொண்ட அன்ரிசர்வ்டு ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. அதனால நம்ம விழுப்புரத்தில் பத்து பத்துக்கு இருக்குது. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போனோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கான சீட் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷன்லையும் பன்னெண்டு நாற்பது அப்படிங்கும்போது இதுதான் கொஞ்சம் சிரமங்க. உடனே கிளம்புறதுனால இந்த ட்ரெயின் வந்து நின்று இறங்குறதுக்குள்ளே அடுத்த ஆள் ஏறுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் கிரிவலத்தை முடிக்காமல் யாரும் இறங்க மாட்டாங்க. ஸோ ரிட்டன் வரும்போது இந்த ட்ரெயின் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். அதனால இந்த ட்ரெயினை பயன்படுத்தி நம்ம விழுப்புரத்துக்கு வந்துட்டு அங்கிருந்து மற்ற ட்ரெயின்களின் மூலமாக நம்ம சொந்த ஊருக்கு வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில், எட்டு பெட்டிகளை கொண்ட ரயிலாக இந்த ரயிலானது இயங்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதனால ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்கள்.